எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியை போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி, என் குருமார்களை போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவிலே நாம் மேஷம் முதல் மீனம் வரை நம்முடைய குலதெய்வத்தை எந்தெந்த மாதத்தில் வழிபட்டால் சிறப்பு என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது எல்லோருமே மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை மற்ற முக்கிய தினங்களில் குலதெய்வ வழிபாடு இன்னமும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு சில நண்பர்கள் ஒரு சில நண்பர்கள் குலதெய்வத்திற்கே போவதில்லை. ஒரு சில நண்பர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது அல்லது மாதத்திற்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது மூன்று மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை வழிபட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை என்றால் நம்முடைய குடும்ப வளர்ச்சி என்பது மிகவும் தடைபடும், காரிய தடைகள் அதிகமாகும். எல்லா எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா விஷயங்களுமே ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் எதுவுமே நமக்கு நடைபெறாமல் போய்கொண்டிருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் ஒரு முக்கியமான வழிபாடு. மற்ற தெய்வங்களை எந்த தெய்வங்களை நீங்கள் அதிகமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை என்றால் மற்ற தெய்வங்களுடைய அனுகிரகம் நமக்கு வந்து சேராது. அந்த வகையிலே ஒவ்வொரு ராசி ராசிக்காரர்களும் சரி, ஒவ்வொரு லக்னமாக இருந்தாலும் சரி, அதாவது நான் கூறியது ராசி மற்றும் லக்னம், இது இரண்டுக்குமே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். உதாரணத்திற்கு மேச ராசியாக இருந்தாலும் சரி, மேச லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு இரண்டுக்குமே இந்த பதிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் வந்து இந்த மூன்று மா இந்த ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு மட்டும் நான் கூறியிருக்கிறேன் என்றால், ஒவ்வொரு ஜாதகத்திலுமே லக்னம் அல்லது ராசி அது ஒன்றாம் இடமாக வைத்தும், அடுத்தது ஐந்தாம் இடம் பூர்வீ பூர்வீக புண்ணியஸ்தானமாகவும், அடுத்தது ஒன்பதாம் இடம் அவர்களுடைய பாக்கியஸ்தானமாகவும் நான் எடுத்து இதை உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அதாவது பூர்வீக புண்ணியஸ்தானம் என்பது நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வம், இதையெல்லாம் சுட்டி காட்டுகிறது. நம்மளுடைய நமக்கு நிறைவேறக்கூடிய எண்ணங்கள், நாம் நிறைவேறக்கூடிய ஆசைகள் எல்லாமே அந்த ஐந்தாம் இடம்தான். அதே போல் அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்றது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அந்த பாக்கியஸ்தானாதிபதி நமக்கு எல்லா பாக்கியங்களையும் கொடுக்க வேண்டும். அதற்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. அந்த அதனுடைய காரணத்தினால் ஜோதிடத்திலே ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணஸ்தானம் என்று சொல்வார்கள். அதன்படி உங்களுக்கு இதை நான் எடுத்து உங்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். அதாவது மேஷம் அப்படி என்ற மேஷ ராசிக்கார நண்பர்கள், மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்க அவர்கள் எந்த மாதத்திலே குலதெய்வத்தை வழிபட வேண்டும் என்றால், சித்திரை மாதம், அடுத்தது ஆவணி மாதம், மார்கழி மாதம், இந்த மூன்று மாதத்தில் அவர்கள் குலதெய்வத்தை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மற்ற நாட்களில் போக முடியவில்லை என்றாலும் வருடத்திற்கு இந்த மூன்று மாதங்களாவது குலதெய்வத்தை சிறப்பாக வழிபட வேண்டும். அதேபோல் ரிஷப ராசி நண்பர்கள் வைகாசி மாதமும் புரட்டாசி மாதமும் அதே போல் தை மாதமும் இவர்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள் குலதெய்வத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக மிதுன ராசி நண்பர்கள் ஆனி மாதமும் ஐப்பசி மாதமும் மாசி மாதமும் தன்னுடைய குலதெய்வத்திற்கு சென்று வழிபாட்டு முறைகளை செய்தால் மிகவும் சிறப்பு. அடுத்தபடியாக கடகம் கடக ராசி நண்பர்கள், கடக ராசியும் சரி கடக லக்னமாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆடி மாதம், அதே போல் கார்த்திகை மாதம், அதே போல் பங்குனி மாதம், இந்த மூன்று மாதங்களும் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்னம், இவர்கள் ஆவணி மாதமும் மார்கழி மாதமும் சித்திரை மாதமும் தன்னுடைய குலதெய்வத்திற்கு சென்று வழிபாட்டு முறைகளை செய்வது சிறப்பு. அடுத்தது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, அவர்கள் புரட்டாசி மாதம், அடுத்தது தை மாதம், அடுத்தது பார்த்திங்கன்னா வைகாசி மாதம், இந்த வருடத்திற்கு இந்த மூன்று மாதங்களாவது தன்னுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக துலாம் ராசி துலாம் லக்னம், இவர்கள் ஐப்பசி மாதம் மாசி மாதம் ஆனி மாதம் இவர்கள் வந்து தன்னுடைய குலதெய்வத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அடுத்தபடியாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் கார்த்திகை மாதமும் பங்குனி மாதமும் அடுத்தது ஆடி மாதமும் இவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்து தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் மார்கழி மாதம் சித்திரை மாதம் ஆவணி மாதம் இந்த மாதங்களிலே அவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்தது மகர ராசி மகர லக்னம் நண்பர்கள் தை மாதம், அடுத்தது வைகாசி மாதம், அடுத்தது புரட்டாசி மாதம், இந்த மாதங்களிலே அவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்தபடியாக கும்ப ராசி கும்ப லக்னம், இந்த நண்பர்கள் மாசி மாதமும் ஆனி மாதமும் ஐப்பசி மாதமும் தன்னுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்தது இந்த மீன ராசி நண்பர்கள் பங்குனி மாதம் ஆடி மாதம் கார்த்திகை மாதம் இந்த மாதங்களிலே போய் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதாவது இந்த மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகள் இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, மேற்கூறிய சொன்ன இந்த மாதங்களிலே குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் மிகவும் சிறப்பாக சிறப்பான ஒரு குலதெய்வத்தினுடைய அனுகிரக அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வ வழிபாடு என்பது சாதாரணமாக கோயிலுக்கு போய் சென்று இறைவனை வழிபட்டு வந்தால் போதும் அப்படி என்று அல்லாமல், முடிந்தவரை உங்களுடைய குலதெய்வம் அருகில் இருந்து அருகில் அதாவது பக்கத்திலே இருந்ததுன்னா முடிந்தவரை குடும்பத்தோடு அனைவரும் நடந்து செல்லுங்கள். அதை பாத யாத்திரைன்னு சொல்லக்கூடிய அந்த பாத யாத்திரை மூலமாக எல்லோரும் குடும்பத்தோடு நடந்து செல்லுங்கள். மிகவும் சிறப்பான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அந்த பாத யாத்திரையாக செல்லும்போது நம்முடைய கர்ம வினைகளை அனைவரும் அனைத்தும் குறையக்கூடிய தன்மை இருக்கும். அதேபோல் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே செல்ல வேண்டும். அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே தன்னுடைய குழந்தை குலதெய்வத்துக்கு ஒன்று கூடி சென்றால் மட்டுமே அந்த கூட்டு பலன் அப்படி என்பது கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது சாதாரணமாக இந்த கற்பூரம், ஊதுபத்தி, தேங்காய் பழம் இது மட்டும் வைத்து படைத்துவிட்டு கடவுளை வழிபடுவது. அதற்கு மேலாக அன்னதானம் செய்தல் வேண்டும். அதாவது பூஜைகள் எல்லாம் முடி பூஜைகள் கொடுத்து குலதெய்வத்துக்கு பூஜைகள் கொடுத்து அங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உணவு தானம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கர்ம வினைகள் குறையும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசி லக்னம்காரர்களுக்கும் இந்த திரிகோண பாவகத்தை எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது என்பது இந்த திரிகோண பாவகம். இதுதான் உங்களுக்கு வாழ்க்கையிலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பாவகம். அதனால் அதாவது மாதம் மாதம் செல்ல முடியவில்லை என்றாலும் கூட வருடத்திற்கு இந்த மூன்று மாதங்களாவது தன்னுடைய குலதெய்வத்துக்கு சென்று குடும்பத்தோடு சென்று ஒரு முழு முழு பூஜை முழு பூஜை செய்து அன்னதானம் கொடுத்து வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.